நீட் அப்படிங்கிறதை வைத்து தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த ஒரு அரசியலுக்கு வந்து vijay வந்து ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறாரோ அப்படின்னு சொல்லியும் எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் தான். நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எந்த காலத்திலையும் நிறுத்தவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கறதான் எங்களுடைய டார்கெட். ஸ்டாலின் அவர்கள் வந்து வீட்டுக்கு போகணும். udhayanidhi ஸ்டாலின் மீண்டும் படம் நடித்துறை நன்றாக இருக்கட்டும், அவரு வீட்டுக்கு போகணும். இந்த கூட்டணியிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும்ங்கிறதுக்காகவே சோசியல் மீடியால வந்து திமுக வந்து வேலை பார்ப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். அதையெல்லாமே எங்களுடைய ஐடி விங் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ப்ரோக்ராம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி முதலமைச்சரை முன்னாடி நிக்க வச்சு ஆறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒரு இடத்துல தீ பிடிச்சி எரியுது, அது கூட தெரியாம முதலமைச்சர் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாரு. முன்னாடி எல்லாம் டான்ஸ் ஆடி அவர்களை வரவேற்று கூட்டிட்டு போறதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இது எல்லாமே சேகர் பாபு அவர்களுடைய வேலை தான். அவருடைய வேலையே அதுதான்.
T N digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சபரி செல்வன் அவர்கள், சேலம் பாஜக மாவட்ட செயலாளர். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம். வணக்கம்.
vijay அவர்கள் வந்து மாணவர்களுக்கு அவார்ட் கொடுத்திருக்காங்க. அங்க வந்து நீட் மட்டுமே உலகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சாதாரணமா தான் பேசியிருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி அவர்கள், நீங்க வந்து மாணவர்களை பகடைக்காயா ஆக்குறீங்க, சங் பரிவார்கள் கூட்டத்துலதான் நீங்களும் ஒருத்தர்னு நிரூபிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது உங்களுடைய கருத்து என்ன சார்?
எப்ப வந்து ஒரு நபர் வந்து ஒன்றிய அரசு அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரோ அப்பவே நீங்க நன்றாக தெரிந்து கொள்ளலாம் அவர் எங்களுக்கு எதிரான ஒரு கட்சியா ஆளுங்கட்சியா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நீங்க தெரிந்துக்கலாம். ராஜீவ்காந்தி அவர்களுக்கு என்ன அப்படின்னா, மெல்ல நாம் தமிழர் கட்சியில இருந்தார், அங்க இருந்து திமுக திட்டினாரு. இப்ப திமுக வந்துட்டு திரும்ப நாம் தமிழர் கட்சியை திட்டுறாரு. அவருக்கு வந்து நிலையான ஒரு வாய் கிடையாது. வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு நபர் தான் ராஜீவ்காந்தி போன்ற நபர்கள்லாம். சோ இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள்லாம் வந்து ஓப்பனா நான் இந்த இதுல ராஜீவ்காந்திங்கிற ஒரு கேரக்டருக்குள்ளேயே நான் போக விரும்பல. ஏன்னா அவரை பற்றி பேசி என்னுடைய தரத்தை குறைத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இல்லை. ஆஹ் vijay பற்றி பேசணும் அப்படின்னா vijay சொல்லக்கூடிய விஷயங்கள் நீட் வந்து நீட்டே வந்து லைஃப் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம், இது வந்து காமனான ஒரு விஷயம். இது வந்து vijay சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இது இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு நபர் வந்து ஒரு பையன் வந்து டாக்டர் ஆகணும்னு ஒரு லட்சியத்தோட படிக்கிற பையன் வந்து நிச்சயமாக அந்த நீட்டை வந்து கிராஸ் பண்ணி வெளியே போறான். எல்லா இடத்துலயுமே இப்பெல்லாம் கிராஸ் பண்றாங்க. இப்ப கவர்மெண்ட்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்கள் வந்து பத்து சதவீதமான மக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமுமே நீட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குது, மருத்துவ சீட்டு கிடைக்குது. நம்ம நன்றாக பார்க்கிறோம். இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாம நிறைய பேருக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, நீ வந்து நீட் படிக்கணும், நீ நீட் எக்ஸாம் எழுது, நீ வந்து டாக்டர் தான் ஆகணும், அதெல்லாம் வந்து தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமாகத்தான் vijay பேசியதாக நான் பார்க்கிறேன். இது உண்மையிலேயே வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் அதையும் மீறி பாத்தீங்க அப்படின்னா இந்த நீட் அப்படிங்கிறதை வைத்து தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த ஒரு அரசியலுக்கு வந்து vijay வந்து ஒரு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறாரோ அப்படின்னு சொல்லியும் எனக்கு தோணுது. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் தான். நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எந்த காலத்திலையும் நிறுத்தவே முடியாது. ஏன்னா இது மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் கிடையாது. இது வந்து மத்திய அரசு காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டம் தான். ஆனா இது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து உறுதி செய்து அதற்குண்டான ரிஜெக்ஷன் பில்லு கொடுத்து நீட்டுங்கிறது நீட்டுங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எல்லா மாநிலங்களையும் நடக்கும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அந்த விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. இவர்கள் மேல்முறையீடு போனாங்க, மேல்முறையீடு தோத்து போயிடுச்சு. ஸோ இதுக்கு மேல அஞ்சு பேர் கொண்ட நீதிபதிகளே முடித்து வைத்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல தீர்ப்புங்கிறது வேற எந்த நீதிபதி இவருக்கு மேல மேல்முறையீடே போக முடியாது நீட்டுங்கிற ஒரு விஷயத்துக்கு. சோ அது அங்கேயே நின்று போச்சு. மத்திய அரசே நினைத்தாலும் இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மாற்ற முடியாது. அது மாற்ற வேண்டிய விஷயமும் கிடையாது. ஏன்னா ஆஹ் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு படிப்பை படிக்கக்கூடியவர்களுக்கு வந்து நிச்சயமாக அதற்கு உண்டான தகுதிகள் இருக்கிறதா அப்படிங்கறத நிச்சயமா பார்க்கணும். நிச்சயமா அதுக்கு உண்டான பணம் மட்டும் ஒரு விஷயமாக இருந்து விடக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆஹ் தயாநிதி மாறன்கிட்டயோ இல்ல கலாநிதி மாறன்கிட்டயோ இல்லாத பணம் வந்து தமிழகத்துல கிடையாது. மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள் தமிழகத்துல டாப் டென் ரிச்சஸ்ட் பீப்புள்ஸ்ன்னு சொல்லி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக கலாநிதி மாறன் இருப்பார். சோ தயாநிதி மாறனோட பொண்ணுக்கு வந்து பொண்ணுக்கோ பையனுக்கோ எனக்கு சரியா தெரியல, அவர்கள் வந்து நீட்டை வந்து பாஸ் பண்ண முடியல. கிட்டத்தட்ட இருநூத்தி இருபது மார்க் எடுத்தீங்கன்னா நீட் பாஸ். நீங்க வந்து மெரிட்ல பாஸ் பண்ணி கவர்மெண்ட் காலேஜ்ல போகணும்னு அவசியம் கிடையாது. நீட்டை பேசிக்கா பாஸ் பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஒரு காலேஜ்ல போய் கோட்டால ஜாயின் பண்ணிக்கலாம். இவர்கிட்ட பணம் இருக்கு, பணம் கொடுத்து ஒரு காலேஜ்ல ஜாயின் பண்ணிடுவார். ஒரு இருநூத்தி இருபது மார்க் எடுத்தா அந்த அவர்கள் அவர்கள் பெற்றோர் அந்த குழந்தைகளால பாஸ் பண்ண முடியல அப்படின்னா அவர்கள் வந்து படிப்பதற்கு வந்து அந்த நீட் படிப்பதற்கு உண்டான அந்த மருத்துவம் படிப்பதற்கு உண்டான தகுதிகள் இருக்கிறதா அப்படிங்கறத வந்து நம்ம சுய பரிசோதனை செய்து கொள்ளணும். நம்மளுடைய அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவன் வந்து அறுநூறு மார்க்கு நானூறு மார்க்கோ எடுத்தான் அப்படின்னா அந்த பையனுடைய குவாலிட்டியும் இந்த இருநூத்தி இருபது மார்க்கு கூட எடுக்க முடியாமல் நீட்டில் ஃபெயில் ஆன இந்த குழந்தையினுடைய குவாலிட்டியை நீங்க செக் பண்ணி பார்க்கணும். ஒரு ஒரு பரீட்சை வந்து யாரையுமே வந்து டிசைட் பண்ணாதுங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த மருத்துவம்ங்கிற ஒரு படிப்புக்கு எல்லா விஷயத்துக்கும் என்ட்ரன்ஸ்னு ஒரு விஷயம் உண்டு. என்ட்ரன்ஸ்னாலதான் எல்லா விஷயமே நடக்குது அப்படின்னு. நீங்க வந்து தற்கொலை நடக்குது, நீட்டினால் மரணங்கள் நடக்குது. இப்ப டுவெல்த் எக்ஸாம் நடந்தது, டென்த் எக்ஸாம் நடந்தது, நாலு பேர் இறந்து போயிட்டாங்க, நாலு மாணவர்கள் இறந்து போயிட்டாங்க. அதுக்காக டென்த் எக்ஸாமையும் டுவெல்த் எக்ஸாமையும் கேன்சல் பண்ணிடலாமா? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து கிளியர் பண்ண முடியல, யூபிஎஸ்சி எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியல, என்னால கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல கிளியர் பண்ண முடியலன்னு சொல்லி நிறைய பேர் வந்து தற்கொலை செய்து கொள்வதை பார்க்கிறோம். அதற்காக நம்ம வந்து இது பண்ணி இது வந்து ஆஹ் ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவர்களுக்கு வந்து மனோரீதியாக தயார்படுத்துவதை மட்டும்தான் தமிழக அரசு செய்திருக்க வேண்டிய ஒழிய வந்து மக்களை இந்த மாணவர்களை வந்து குழப்பக்கூடிய வேலையை தான் தமிழக அரசு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு நீட் ரகசியம் தெரியும், இந்த நீட்டை வந்து எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியும். என்ன ஆச்சு, நாலரை வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியவே தெரியல. ஒருவேளை எனக்கு வந்து இப்பதான் புதுசா ரகசியம் கண்டுபிடிச்சிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களை ஜெயிக்க வைங்க, அந்த ரகசியத்தை நான் எப்படி அப்ளை பண்றேன்னு சொல்லி udhayanidhi சொன்னாலும் சொல்லுவார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்துல போன தடவை செங்கல் எடுத்தாரு, எய்ம்ஸ் கட்டிட்டாங்க, இந்த முறை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, இந்த தடவை வேற ஏதாவது தூக்கிட்டு வருவார். சோ ஆஹ் விஷயம்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து vijay பேசியிருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அதே நேரத்துல வந்து இன்னொரு விஷயமும் சொல்லணும். vijay வந்து பேசியிருக்கும் போது பெரியாரை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தார். அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல வந்து பெரியாரனுடைய ஜாதி பெயரை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. மத்திய அரசு மத்திய அரசு சம்பந்தமா ஒன்றிய அரசுன்னு சொல்லி பேசியிருந்தார். ஒன்றிய அரசுன்னு அவர் பேசும்போதே உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அவர் வந்து எங்களுக்கு முக்கியமாக ஆஹ் விரோத கட்சியாக எங்களை வந்து பாசிசம்னு சொல்லக்கூடிய ஆஹ் vijay அவர்களுக்கு வந்து நாங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பெரியார் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கியதே பாத்தீங்க அப்படின்னா கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சியில் இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம் தான். அவர்களுடைய சொந்த ப்ரொடக்ஷன்ல தான் தயாரிச்சாங்க. தமிழகத்துல பாத்தீங்கன்னா பெரியார் அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. ஆனா ஆந்திரால பாத்தீங்க அப்படின்னா ஈவே ராமசாமி நாயக்கர், இதுதான் அந்த படத்தினுடைய டைட்டில். ராமசாமி, உங்களுக்கு வந்து பணம் வேணும், கமர்ஷியலா வேணும் அப்படிங்கும் போது வந்து ராமசாமி நாயக்கர்னு நீங்க பேர் வச்சுப்பீங்க. உங்களுக்கு அது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வந்து இங்க பெரியார்னு சொல்லி தமிழ்நாட்டுல அதுதான் இவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். தமிழகத்துக்கு ஒரு நிலைப்பாடு, கர்நாடகத்துக்கு ஒரு நிலைப்பாடு, ஆந்திராவுக்கு ஒரு நிலைப்பாடு, அப்படியே டெல்லிக்கு போனாங்கன்னா அது வேற ஒரு நிலைப்பாடு. இங்க பேசுறது ஒண்ணு, டெல்லியில பேசுறது ஒண்ணு. சோ இதை தான் வந்து திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து vijay அவர்களுக்கு வந்து தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் பிலிம் இண்டஸ்ட்ரியிலே இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் vijay பார்க்க மாட்டார். ஆஹ் இதெல்லாம் அவருக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் உண்மையிலேயே பார்க்கிறேன். யாரோ எழுதி கொடுத்த ஒரு பக்கத்தை வந்து தினம் தினம் படித்துக் கொண்டிருக்கிறார். ஆஹ் மைக்கு மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா கேள்வி கேட்காமல் நேரடியாக மைக்ல நீங்க பேச சொன்னீங்க அப்படின்னா அந்த ஸ்கிரிப்ட் அழகா படிச்சிருவாரு. ஏன்னா vijay தான் அதை வந்து ரொம்ப காலம் ரொம்ப காலமா வந்து நடிப்பு துறையில இருக்கிறதுனால அவருக்கு அதெல்லாம் ஃப்ளோவா வரும். ஆனா அதே நேரத்துல வந்து புதுசா வந்து ஒரு ப பத்து பத்திரிகையாளர்களை முன்னாடி நிக்க வச்சு அந்த பத்து பத்திரிகையாளர்கள் கிட்ட கேள்வி கேட்டு vijay வந்து சிந்திச்சு பதில் சொல்ற மாதிரி இருந்தா vijay அந்த இடத்துல மாட்டிப்பார். சோ அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே ஸ்கிரிப்ட், ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன் இதை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கே ஒழிய ஆஹ் இதை வந்து பெரிய பேசு பொருளாக எடுத்துக்கொள்வதற்கு வந்து நான் தயாரா இல்லை மேடம். ஆனா இந்த நீட் சம்பந்தமாக vijay பேசியதை வந்து நான் உண்மையிலேயே வரவேற்க தான் செய்யறேன். ஆனா அதே நேரத்துல வந்து பெரியார் சம்பந்தமாக vijay பேசியதற்கு வந்து அவருக்கு புரிதல் இல்லாமல் பேசுவதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
vijay அவர்களை பற்றி எந்த ஒரு அவதூறு கருத்துக்களையும் பேசக்கூடாது, எதிரான கருத்துக்களை பேசக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கிறதா ஒரு கருத்து வந்து சோசியல் மீடியால பார்க்கப்படுது. இது ஏதாவது கூட்டணிக்கான
சொல்லி இருக்கிற கேள்வியிலேயே அதுக்கு பதில் இருக்கு மேடம். சொல்லி இருக்கிறதா பார்க்கப்படுது அப்படின்னா அது வந்து ஊர்ஜிதமான தகவல் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே வந்து ஏன்னா இப்போ ஏடிஎம்கேவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மூன்று நாட்களாக சென்னையில் நடந்துட்டு இருக்கு, நமக்கு நன்றாக தெரியும். இந்த கூட்டத்துக்குள்ள எடப்பாடி என்ன பேசினார் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை வெளியே உடைத்து வெளியே சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாம் யாருமே இல்லை. அதை அதை வந்து நாங்க கமெண்ட் செய்வதற்கும் எங்களுக்கு வந்து அதற்குண்டான அதிகாரம் கிடையாது. அது உண்மையிலேயே வந்து அபிஷியல் அபிஷியலா அவர் பேசியிருக்க விஷயமா அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஸோ இது வந்து ஒரு கணிப்பு தான். யாராவது ஒருத்தங்க பேசியிருக்காங்க, பாரு இவங்க பேசினதா சொல்றாங்கப்பா, அவங்க பேசினதா சொல்றாங்கப்பா, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு வதந்தி தான். வதந்தியாக தான் நாங்கள் உண்மையிலேயே பார்க்கிறோம் ஒழிய இது அபிஷியல் ரிப்போர்ட் கிடையாது. Let them announce it official. நாங்க என்ன சொல்றோம், அவங்க அனௌன்ஸ் பண்ணட்டும், அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணட்டும், அதற்குண்டான ஒரு பதிலை வந்து நாங்கள் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் ஒழிய இது வந்து அபிஷியல் ரிப்போர்ட்ஸ் கிடையாது. யார் வேணாலும் யாரை வேணாலும் விமர்சிக்கலாம். விமர்சிப்பதுதான் அரசியல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை வந்து உண்மையிலேயே வந்து எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். மற்றபடி இது அபிஷியல் ரிப்போர்ட் கிடையாது.
பல எதிர்கட்சிகள் வந்து சொல்றதுதான் அதிமுக பாஜக கூட்டணி வந்து ரொம்ப சுமூகமாக இல்லை அப்படின்னு. இப்போ சோசியல் மீடியாலயும் வந்து ரெண்டு கட்சியை சேர்ந்தவர்கள்கிட்டயும் ஒரு மோதல் இருந்த மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஜெயக்குமார் அவர்களாக இருக்கட்டும், செல்லூர் ராஜு அவர்களாக இருக்கட்டும், முதல்ல இருந்தே கேட்கும்போது அது இன்னும் உறுதியாகட்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொன்னாங்க. நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? கூட்டணி எப்படிதான் போயிட்டு இருக்கு?
இல்ல மேடம், இல்ல இல்ல இது என்ன பேஸ்னா எங்களுடைய டார்கெட் வந்து ஒன்னே ஒண்ணுதான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கறதான் எங்களுடைய டார்கெட். ஸ்டாலின் அவர்கள் வந்து வீட்டுக்கு போகணும். udhayanidhi ஸ்டாலின் மீண்டும் படம் நடிக்க ஐயோ வேண்டாம், படம் வேணாம், ஏன்னா அந்த துறை நன்றாக இருக்கட்டும், அவரு வீட்டுக்கு போகணும். ஸோ இதுதான் எங்களுடைய ஒரு பேசிக் டார்கெட்டா இருக்கே ஒழிய இதற்கு வந்து எங்களுக்கு யாரெல்லாம் உறுது உறுதுணையாக இருக்கிறார்கள், அதிமுகவும் அதே நிலைப்பாடு நிலைப்பாடோடு இருக்கிறது, பாஜகவும் அதே நிலைப்பாடோடு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளவுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஸோ இது வந்து தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யாருமே வந்து அப்படிலாம் பேசிக்கா யோசிக்க மாட்டாங்க மேடம். திமுகங்கிறது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி கட்சி, அவ்வளவுதான். அவர்கள் வந்து பார்க்கக்கூடியது அப்படிதான். நீங்க அந்த ஓட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது பாத்தீங்கன்னா அதிமுக காரங்க bjp க்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, bjp காரங்க அதிமுக, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒரு அதிமுக காரங்களை கூட்டிட்டு போய் ஓட் பேலட் பாக்ஸ் மெஷின்ல நிறுத்தி திமுக ஓட்டு போட சொல்லுங்க, அவங்க போட மாட்டாங்க. ஒரு bjp காரனை கூட்டிட்டு போய் திமுக ஓட்டு போட சொல்லுங்க, அவங்க போட மாட்டாங்க. அந்த இடத்துல bjp நிக்கல, எங்களுடைய கூட்டணி கட்சி அதிமுக தான் அப்படின்னா தானாக அந்த வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு செலுத்தப்படும், தானாக அந்த வாக்குகள் வந்து bjp க்கு செலுத்தப்படும். சோ இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். எங்களுக்கு உண்டான விஷயம் என்ன அப்படின்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் உண்டான அந்த ஒரு இணைப்பை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவர் திரு நயினார் அண்ணா வந்து ரொம்ப முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நம்ம நன்றாக பார்க்கிறோம். அதனாலதான் அதிமுகவை எல்லா இடத்திலையும் நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோம். எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை பேஸ் பண்ணி நாங்க போய்கிட்டே இருந்தா கூட எங்களுக்குன்னு நிகழ்ச்சிகள் இருக்கு. மூவர்ண கொடியினுடைய நிகழ்ச்சி இருக்கு, அகல்யாபாயினுடைய நிகழ்ச்சி நாங்க இப்ப செய்து கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி முருக பக்தர்கள் மாநாடு இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்கு. சோ பாஜகவுக்குன்னு கண்டினியூஸா நாங்க நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்க வந்து அதிமுகவை ரொம்ப முன்னாடி தள்ளி நீங்க தான் எல்லாமே, நீங்க சொல்வதுபடிதான் நாங்க நடக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதிமுக அவர்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள், பாஜக அவர்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனா அதே நேரத்துல என்டிஏ அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது தமிழகத்தில் என்டிஏவினுடைய தலைமை அதிமுக தான் அப்படிங்கறதுல பாஜக தெளிவா இருக்கு. இதை தான் தேசிய தலைமையினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த திரு அமித்ஷா அவர்களும் குறிப்பாக எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். ஸோ அந்த குறிப்பை பின்பற்றுவது ஒரு தேசியத்தினுடைய ஒரு கட்சியினுடைய ஒரு தொண்டராக எங்களுடைய கடமை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக கூடிய சீக்கிரம் வந்து அதிமுக அந்த பாஜக அப்படிங்கிற அந்த ஜெல் வந்து இன்னும் நல்லா க்ளோஸா இருக்கும். இது வந்து எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கு, இன்னும் கூட கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பத்து மாதம் காலத்துக்கு மேல இருக்கு நம்மளுடைய எலெக்ஷன் நடக்கிறதுக்கு. ஸோ அதற்குள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாண்டிங் நிச்சயமாக நடக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல போராட்டங்கள் கூட அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து செய்யக்கூடிய அளவுக்குலாம் கூட விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நடக்கும், பின்னாடி நடக்கும். ஆஹ் சோ இதுல வந்து நிர்வாகிகள் பேசிக்கிறாங்க, சோசியல் மீடியால யாரோ ரெண்டு பேர் பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய கருத்தாகவே இதுல பார்க்க தேவையில்லை. இதுல என்னன்னா நாங்க இன்னொன்னு பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த கூட்டணியிற்குள் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும்ங்கிறதுக்காகவே சோசியல் மீடியால வந்து திமுக வந்து வேலை பார்ப்பதாகவே நாங்கள் பார்க்கிறோம். அதையெல்லாமே எங்களுடைய ஐடி விங் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஸோ அவர்கள் பார்த்துக் கொள்வாங்க அந்த ஒரு விஷயத்தெல்லாம். எவன் திமுகல இருந்து வந்து இங்க போடுறான், போஸ்ட் போடுறான், எவன் வந்து திராவிட சித்தாந்தத்துல இருக்கான், எவன் உண்மையிலேயே அதிமுக சித்தாந்தத்துல இருக்கான், எவன் தேசிய சித்தாந்தத்துல இருக்காங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சோ இந்த மாதிரி ஒரு நாலு பேர் போடக்கூடிய கருத்துக்களால தமிழகத்துல ஏற்படக்கூடிய இத்தனை லட்சம் இத்தனை கோடி தொண்டர்களுடைய மனநிலை வந்து உடைந்து விடும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது வந்து வாக்குகளாகவும் நிச்சயமாக மாறும். நிச்சயமாக அது வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் மாறுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெறும். இது இந்த கூட்டணியில இன்னும் நிறைய கூட்டணிகள் இணைய வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி nainar nagendran அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுவும் நிச்சயமாக நடக்கும். சோ இருபத்தாறுல மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த ஒரு கூட்டணி பெற போறதை பார்க்க தான் போறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு கிசுகிசுப்பு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை இது எல்லாமே வதந்தியாக கூட இருக்கலாம். அதே நேரத்துல வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் இதை குழப்புவதற்காக உள்ளே வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். இது இந்த டிராப்ல வந்து நாங்க யாருமே மாட்டிக்க விரும்பல, அவ்வளவுதான்.
மூவர்ண கொடி ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றியை தொடர்ந்து அது நம்மளுடைய முதல்வரும் இங்க நடத்தினாரு. ஆனா பாஜக நடத்துவதற்கு வந்து சில தடைகள் இருப்பதாகவும், வேலூர் இப்ராஹிம் அவர்கள் போற இடத்துலயும் ஒரு சின்ன தடை இருக்கு. அதே மாதிரி முருகர் மாநாடு பற்றி கேட்கும்போது, பாஜகவின் முருகர் மாநாடை பற்றி கேட்கும்போது சேகர் பாபு அவர்கள் இது வந்து முருகர் மாநாடு கிடையாது, திமுக தான் முருகர் மாநாடு நடத்துச்சு, இது சங்கிகளின் மாநாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதுல உங்களுக்கு கருத்து என்ன சார்?
அது நீங்க திமுக முருகர் மாநாடு நடந்த திமுகவுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியவே இல்லை. ஏன்னா ஆஹ் கடவுள் மறுப்பு கொள்கையில இருக்கக்கூடிய திமுகவுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்? இதே முருகரை இவர்கள் திட்டாத விஷயமும் கிடையாது, இவர்கள் செய்யாத அட்டூழியங்களும் கிடையாது. திமுக இவர்கள் வந்து இன்னைக்கு அறநிலையத்துறையை கையில வச்சுக்கிட்டு என்ன இஷ்டத்துக்கு வேணாலும் நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு பேசிட்டு இருக்காரு. சேகர் பாபு எப்பவுமே அப்படிதான். ஆஹ் அவருடைய வேலை என்ன அப்படின்னா இடையில இடையில இந்த மாதிரி பேட்டி கொடுப்பாரு. அப்புறம் வந்து டான்ஸ் டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முதலமைச்சரை முன்னாடி நிக்க வச்சு ஆறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒரு இடத்துல தீ பிடிச்சி எரியுது, அது கூட தெரியாம முதலமைச்சர் அந்த இடத்துல நின்றுட்டு இருப்பாரு. முன்னாடி எல்லாம் டான்ஸ் ஆடி அவர்களை வரவேற்று கூட்டிட்டு போறதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம். இது எல்லாமே சேகர் பாபு அவர்களுடைய வேலை தான். அவருடைய வேலையே அதுதான், அவருடைய பேசிக் ஒர்க்கே அதுதான். அமைச்சருக்கு முன்னாடி அவர் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையே அதுதான். ஸோ இதெல்லாம் நான் வந்து ஆஹ் பொதுவெளியில கூட நாங்கெல்லாம் சொல்ல விரும்பல. ஸோ இந்த முருகர் மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இது பேசிக்கா திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ மட்டும் பேஸ் பண்ணி பண்ணல. இதை வந்து நாங்க கட்சியினுடைய ஒரு பிராண்டாகவும் நாங்க செய்ய விரும்பல. பாஜக நாங்க எங்கேயுமே சொல்லலையே. இந்த மாநாடை நடத்துவது பாஜக கிடையாது, நிச்சயமாக பாஜக கிடையாது. இது இந்து முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு மாநாடு. இதுல பாஜக ஒரு பார்ட்டா கலந்துக்கிறோம், அவ்வளவுதான். நாங்க வந்து இது எங்களுடைய ஏற்பாட்டுல, பாஜகவினுடைய ஏற்பாட்டுல நிச்சயமாக இந்த ஒரு மாநாடு நிச்சயமாக நடக்கல மேடம். ஆஹ் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் கூப்பிட்டாங்கல்ல, இவர்கள் கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு அங்க வந்து சனாதனம் பேசினாங்கல்ல, சனாதனத்துக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிச்சாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நடக்காது. இந்த கூட்டத்துல முக்கியமாக முருகரை பற்றி பேச தெரிந்த, முருகரை பற்றி தெரிந்த ஆட்களை தான் கலந்துக்கிறாங்க. உலகத்திலே மிகப்பெரிய முருகர் கோயில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகர் கோயில்ல இருந்து வந்து ஆட்கள் கலந்துக்கிறாங்க. மலேசியாவுல இருக்கக்கூடிய பத்துமலை முருகர் கோயில்ல இருந்து வந்து ஆட்கள் கலந்துக்கிறாங்க. மடாதிபதிகள் கலந்துக்கிறாங்க, பீடாதிபதிகள் கலந்துக்கிறாங்க. சோ இந்த மாதிரி இது இது பண்ணாதான் முருகர் மாநாடு. ஆஹ் ஸ்டாலினையும் udhayanidhi ஸ்டாலினையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு சனாதனம் வந்து டெங்கு மலேரியா கொசு போன்று ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொன்ன udhayanidhi யை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு மாநாடு நீங்க முருகர் மாநாடு நடத்துனீங்க அப்படின்னா முருகர் அந்த கையில இருக்கிற வேலை எடுத்து சேகர் பாபு கண்ணிலே குத்திவிட்டு ஒரு முன்னாடி இருந்தாருன்னா.
சோ அவர் வந்து பேசக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது வந்து அவருக்கே தெரியும், உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே தான் வெளியே பேசுவார். அப்ப உண்மையான முருகர் பக்தி, முருகர் மாநாடு இப்பதான் நடக்குது அப்படிங்கிறது. சோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக தான் இது அமைய போகுது. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மூவண்ணக்குடி யாத்திரை வந்து நிறைய இடங்களை பர்மிஷன் தரல, நிறைய இடங்களை பர்மிஷன் தராங்க மேடம். பர்மிஷன் நம்ம அதை அதையும் வந்து காவல்துறையின் மீது ஓவரா நாங்க வந்து குறை சொல்லவும் விரும்பல. வேலூர் இப்ராஹிம் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல எங்கேயாவது ஒரு ஸ்பெசிபிக்கான ஏரியால கேட்டிருப்பாரு, ஒருவேளை அதற்குண்டான ஒரு தடுப்பு வேணா எங்கேயாவது நடத்தப்பட்டிருக்கும். மற்றபடி வந்து மூவண்ண கொடிக்கு வந்து மரியாதை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து தராங்களா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தராங்க. ஏன்னா காவல்துறைக்கு அதுக்கு உண்டான ஒரு ஆஹ் மரியாதை உண்டு மூவண்ண கொடின்னு. ஸோ எங்களுக்கு நாங்க இந்த நிமிஷம் பண்ண வரைக்கும் எங்கேயுமே வந்து எங்களுக்கு பர்மிஷன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கல. ஸோ இந்த யாத்திரை நடந்தது, எல்லா இடத்துலயும் அந்த பேரணி நடக்குது. ஸ்டாலின் அவர்களே வந்து மூவண்ண கொடியை கையில பிடிச்சதுனால அவர்கள் ஒருவேளை அந்த கொடியை ஸ்டாலினை பிடிச்சிருக்காரு. அதை பிடிக்க வைத்தது மோடி தான், அந்த முப்படையினுடைய ராணுவ தளபதிகள் தான்ங்கிறத வந்து ஆஹ் நம்ம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த ஒரு விஷயமும் நன்றாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மற்றபடி சேகர் பாபு பேசுறதெல்லாம் வந்து இந்த கதையில வாங்கிட்டு அந்த கதையில விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்.
Thank you sir. இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையாகவும் தெளிவாகவும் பதிலமைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி மேடம்.